இன்றைய உலகில் நோயாளிகளின் உயிரிழப்பு அதிக அளவிற்கு காரணமாக இருக்கும் நோய் கிருமிகளில் ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா என அழைக்கப்படும் கிருமிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா என்பது என்ன என்று சுருக்கமாக பார்க்கலாம். அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு குறிப்பிட்ட வகையில் கிருமியால், உதாரணமாக பாக்டீரியா என்னும் நோய் கிருமியால் ஒரு நோய் உருவாகியுள்ளது என வைத்துள்ளோம். அந்த நோயாளிக்கு ஆன்டிபயோட்டிக் என்னும் மருந்தை கொண்டு சிகிச்சை அளிப்பார்கள். அதே நேரத்தில் ஒரு நோயாளிக்கு வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளது என்றால் சில வகை தொற்றுக்களுக்கு ஆன்டிவைரஸ் மருந்துகள் உள்ளன. அதேபோல நோய் உண்டாக்கும் பூஞ்சை நோய் தொற்று உருவாக்கியிருந்தால் அதற்கு சிகிச்சை அளிக்க ஆன்டிபக்கல்ஸ் என்னும் வகை மருந்துகள் பயன்படுத்தப்படும். ஆக ஒரு நோயாளிக்கு பாக்டீரியா தொற்று உருவாகியிருந்தால் அவருக்கு ஆன்டிபயோட்டிக்கா என்னும் மருந்து கொடுக்கப்படும். இந்த ஆன்டிபயோட்டிக்கா என்னும் மருந்தை நோயாளிகள் உட்கொள்ளும் பொழுது அது அந்த நோயாளிக்கு உடலுக்கு சென்று அந்த குறிப்பிட்ட கிருமியை கொன்றுவிடும். விடயம் என்னவென்றால், மனிதன் தன்னை காலத்துக்கு காலம் சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதைப் போல சில வகை கிருமிகளும் தங்களை மாற்றிக்கொள்கின்றன. அதாவது ஆன்டிபயோட்டிக்களை எதிர்க்கும் வகையில் சில கிருமிகள் மாற்றமடைந்து விடுகின்றன. அப்படிப்பட்ட கிருமிகள் தொற்று ஏற்பட்டால் அவற்றை சிகிச்சை அளிக்க ஆன்டிபயோட்டிக்கை கொடுத்தாலும் அந்த நோயாளிக்கு வேலை செய்யாது. விளைவு மரணம் கூட ஏற்படலாம். இத்தகைய கிருமிகள் தான் ஆன்டிபயோட்டிக்கா ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா என அழைக்கப்படுகின்றது. 2019ஆம் ஆண்டில் மட்டும் இந்த ஆன்டிபயோட்டிக்கா ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா தொற்றால் 1.27 மில்லியன் நோயாளிகள் உயிரிழந்துள்ளார்கள். 2050இல் இந்த எண்ணிக்கை 10 மில்லியனாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த எண்ணிக்கை புற்றுநோய் உயிரிழப்பாளர்களை விட பல மடங்கு அதிகமாக என கணக்கிடப்பட்டுள்ளது. ஆகவேதான் அவற்றை பயங்கர கிருமிகள் என்கின்றோம். தேம்ஸ் நதியில் பயங்கர கிருமிகள் இருப்பதாக பல ஆய்வுகள் தெரிவித்து வருகின்றது. இந்த நிலையில் அந்த பயங்கர நோய் கிருமி தொடர்பில் அதிர்ச்சி உருவாக்கும் செய்தி ஒன்றை ஆய்வாளர்கள் சிலர் வெளியிட்டுள்ளார்கள். தேம்ஸ் நதி நீரில் கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் 100 மில்லிமீட்டர் நீரில் இத்தகைய கிருமிகள் 1070 இருந்தது தெரிய வந்துள்ளது. மீண்டும் இந்த மாதம் ஆய்வு மேற்கொண்டுள்ள போது தேம்ஸ் நதியில் மீண்டும் இந்த மாதம் அதே ஆய்வு அதே அளவில் மேற்கொள்ளப்பட்ட பொழுது 100 மில்லிமீட்டர் நீரில் 8060 அதே வகை கிருமிகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. சிறிய அளவு நீரில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வை இப்படி ஒரு அதிர்ச்சியளிக்கும் முடிவுகளை கொடுக்கும் என்றால், தேம்ஸ் நதியில் பெரிய அளவில் ஆய்வுகளை மேற்கொண்டால் விளைவுகள் எப்படி இருக்கும் என்கிறார்கள் ஆய்வு தலைமையை பொறுப்பேற்று நடத்திய டாக்டர் ரோப் முரளி என்பவர். ஆக தேம்ஸ் நதியின் குளிப்பவர்களுக்கு இந்த கிருமிகள் பாதிப்பு ஏற்படலாம். எனவே இது பற்றி மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி கூறியுள்ளார்.